அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ், ஆமீன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறது ரியூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முடக்குவாதம். இதை ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு சொல்றாங்க, அதாவது தன் உடலையே தாக்கும் நோய். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த நோய் அதிகமாக பரவலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி நோய் விரோதிக்கும் வரக்கூடாது, ஏன்னா இது ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த pain hundred and four hundred and five ஃபீவரில் convert ஆகிற அளவுக்கு இந்த பெயின் இருக்கும். இதை ரியூமட்டாய்டு ஃபீவர்னு சொல்லுவாங்க. இந்த நோயை குணப்படுத்துறதுக்கு சாதாரண டாக்டர்ஸ் கிட்ட போய் கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லைங்க. ரியூமட்டாய்டு ஸ்பெஷலிஸ்ட், அதாவது ரியூமட்டாலஜிஸ்ட் கிட்ட தான் போகணும் இல்லையா? ஸோ அப்படி போனால் அவங்க சஜஸ்ட் பண்றது கண்டிப்பா டேப்லெட்ஸு, ஸ்டீராய்ட்ஸாக தாங்க இருக்கும். இது பெயின்க்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுத்தாலுமே போக போக நம்ம உடலை வந்து ரொம்பவே பாதிக்கும். அது நம்ம உடலுக்கு ரொம்பவே கேடுதாங்க. முடக்குவாதம் மட்டும் இல்லைங்க, அனைத்து விதமான நோய்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வச்சே தீரணும். அதுக்காக நம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு மருத்துவ குறிப்பை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இங்கிலீஷ் மெடிசன்ஸை நம்பி நபி சொன்ன மருத்துவத்தை நம்ம மறந்தே போயிட்டோங்க. இப்போ இந்த இடத்துல நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை நினைவு கூறலாமா? கருஞ்சீரகத்துல மரணத்தை தவிர்த்து அனைத்து விதமான நோய்களுக்கும், என்னங்க, மரணத்தை தவிர்த்து கருஞ்சீரகத்துல அனைத்து விதமான நோய்களுக்கும் நிவாரணம் உண்டுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அனைத்து விதமான நோய்களுக்கும் குணப்படுத்தும் மா மருந்துங்க கருஞ்சீரகம். ஸோ எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் கருஞ்சீரகத்தால ஷிஃபா கண்டிப்பா இருக்குன்னு யார் சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவருடைய ஹதீஸாகவும் இருக்கட்டும், அவருடைய வார்த்தைகளாகவும் இருக்கட்டும், என்னைக்குமே தப்பானதாக இருந்ததில்லை இல்லையா? ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி எடுத்துக்கலான்றதை பார்க்கலாமா? கருஞ்சீரகத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா பெஸ்ட் அண்ட் சிம்பிளாக லிக்விட் ஃபார்மில் எடுத்துக்கலாம். லிக்விட் ஃபார்ம் இப்போ நம்ம எப்படி பார்க்கலாம்? கண்டிப்பாக கருஞ்சீரக எண்ணெய், பிளாக் சீட் ஆயில், இது வந்து கண்டிப்பாக ப்ரொவிஷனல் ஸ்டோர்ஸில், சூப்பர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைச்சிடும். பட் வாங்கும் போது கொஞ்சம் பிராண்டடாக, தரமானதாக, நல்ல கடையை பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா we are going to consume it, நம்ம வந்து உட்கொள்ள போகிறோம், சாப்பிட போகிறோம். அதனால நல்ல தரமானதாக இருக்கிறது ரொம்பவே அவசியங்க. ஒரு ஃபிஃப்டி எம்எல் பாட்டில் வந்து hundred and fifty to two hundred rupees வரைக்கும் கண்டிப்பாக கிடைச்சிடும். பக்கத்துலேயே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ஸில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கருஞ்சீரக எண்ணெய் கிடைக்கும். ஸோ இந்த கருஞ்சீரக எண்ணெயை, பிளாக் சீட் ஆயிலை எப்படி எடுத்துக்கலாம், எப்போ எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனேயே வெறும் வயிற்றுல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி எதுவும் சாப்பிட சாப்பிட வேண்டாம். டீ குடிப்பீங்க, குடிக்கிற பழக்கம் இருந்தது இல்லை காஃபி பழக்கம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்ச உடனேயே ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக எண்ணெயை குடிச்சிட்டு கூடவே கிளாஸ் ஆஃப் வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணி, அதை வந்து கூடவே குடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கேப் விட்டுடுங்க. இந்த ஒன் ஹவர் கேப்பில் எதுவும் சாப்பிட வேணாம், எதுவும் குடிக்க வேணாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ரொட்டீன் என்ன இருக்கோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை சில பேர் கேட்பாங்க, நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், நான் வந்து டேப்லெட்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் இந்த இதை ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு இல்லை. நான் சொன்ன மாதிரி தான் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கேப் விட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு பிஃபோர் ஃபுட் ஏதாவது கொடுத்துருந்தாலும் சரி, ஒன் ஹவர் கேப்க்கு அப்புறம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறீங்களா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி பிஃபோர் ஃபுட் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபுட் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆஃப்டர் ஃபுட் என்ன டேப்லெட்ஸ் இருக்கோ அதை கண்டினியூ பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரமாகவே நீங்கள் வந்து ஒரு நல்ல சேஞ்ச் வந்து உங்களுடைய லைஃப்ல வந்து பார்ப்பீங்க. உங்களை உடம்புல, உங்களை பாடியில பார்ப்பீங்க. எந்த பெயின்ல இருப்பீங்களோ அந்த பெயின்ல இருந்து படிப்படியா படிப்படியா குறைஞ்சிட்டே வருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த முடக்குவாதத்திற்கு வந்து வருஷக்கணக்காக வந்து டேப்லெட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் வந்து ஒன் வீக் கருஞ்சீரக ஆயில் எடுத்தேன், எந்த விதமான வந்து எஃபெக்டும் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வந்து நினைக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அது வந்து நம்மளுடைய உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் மிக்ஸ் ஆகணும். இது வந்து ஒரு ஸ்டீராய்ட்ஸோ இல்லை பெயின் கில்லரோ இல்லை டக்குன்னு போய் உங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு. இப்போ நீங்கள் எடுக்கிற மெடிசன்ஸு உங்களுடைய பெயினுக்கு அந்த நொடியில் மேபி ஒரு ரிலீஃப் கொடுக்கலாம், ஆனால் ஒரு நிரந்தரமான தீர்வோ உடல் நலமோ தராதுங்க. ஆனால் கருஞ்சீரக ஆயில் மென்ஷன் பண்ண மாதிரி எடுத்தீங்கன்னா முடக்குவாதத்திற்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி, ஒரு தீர்வை பார்க்கலாம். பிளாக் சீட் ஆயில் கண்டினியூஸாக எடுக்கிறதால உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் அதை வேரோட அழிச்சு சரி செய்து நிரந்தர தீர்வு கொடுக்கறது தாங்க கருஞ்சீரகம். மற்ற மெடிசன்ஸ் மாதிரி இப்போ நாம தலைவலிக்கு மேலோட்டமாக பத்து போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோல் பிளே பண்ணுறதுல கருஞ்சீரகம். சின்ன சின்ன நோய்கள்ல இருந்து பெரிய பெரிய வியாதி வரைக்கும் அதை வேரோட சரி செய்யறது தான் கருஞ்சீரகத்தோட வேலையை. இதை யார் சொல்லியிருக்காங்க? நான் முன்னாடியே மென்ஷன் பண்ண மாதிரி நம்மளுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கருஞ்சீரக ஆயிலை நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துட்டு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எடுத்துட்டு இருக்கிற பவர்ஃபுல் டேப்லெட்ஸ் லைக் ஸ்டீராய்ட்ஸு படிப்படியாக குறைச்சிட்டு நிரந்தரமாக நிறுத்திடலாங்க. ஏன்னா இந்த ஸ்டீராய்ட்ஸ் மாதிரி டேப்லெட்ஸ் உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளை பாதிச்சுட்டு இருக்கு, உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுட்டு இருக்கு. ஆனால் கருஞ்சீரக ஆயில் நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி தந்து புது வாழ்க்கையை தாங்க தரும். ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவருடைய ஹதீஸ் மீது நம்பிக்கை கொண்டு இன்ஷா அல்லாஹ் இதை கண்டினியூஸாக கருஞ்சீரகத்தை குடிச்சிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் மீது நியத் கொண்டு என்னுடைய நோய் குணம் ஆயிடணும்னு குடிச்சிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாருடைய ப்ராப்ளத்தையும் நோயையும் லேசாக்கி தருவான். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய இன்னொரு வீடியோ வந்ததுன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.